செய்தி கேட்டு நடுக்குறுகிறான். அதனால் சூரன் Murugan இன் சேனையை கணக்கிட உளவுப்படையை அனுப்புகிறான். மன்னி ஆற்றங்கரையில் சிவபிரானுக்கு ஆலயம் எழுப்பச் சொல்லி தேவதச்சனை பணிக்கிறார் முருகப்பெருமான். ஈசனும் Murugan உக்கு முன்னே தோன்றி பாசுபதம் என்னும் அஸ்திரம் அளிக்கின்றார். பின்னர் அந்த ஆற்றங்கரையான திருச்செந்தூர் நோக்கி மொத்த படையும் கிளம்புகிறது. அசுரர்களை அழிக்க நினைத்த Murugan முதலில் சிங்கமுகன், தாராகாசுரன், அவன் மகன் என எல்லா சேனைகளையும் 5 நாட்களில் அழித்தார். 6ஆம் நாள் எஞ்சியவன் சூரபத்மன்தான். தனது சேனைத் தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார். ஆனால் சூரன், பாலகன் Murugan ஆ எனக்கு எதிரி, யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது என்று வீராவேசமாக கூறினான். உடனே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை சூரனுடன் போர் புரிய அனுப்பினார். சூரனோ கடலின் நடுவில் வீரமகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான். உலகால வந்த Murugan அந்த நகரை அடைந்தார். சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்தான். Murugan அசரவில்லை. Murugan ஐ கொல்ல வேண்டுமென்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன் வீரத்துக்கு இழுக்கு, அது பாவம் என்றும் அவன் கருதினான். அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தைக் கண்டு Murugan உம் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தார். தன் விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினார். அதை பார்த்த உடனேயே சூரனின் ஆணவம் மறைந்து ஞானம் பிளந்தது. முருகா, என் ஆணவம் மறைந்தது. உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன். அந்த கடலின் வடிவாகவே நான் இங்கு தங்குகிறேன். உன்னை வணங்க வரும் பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன் திருவடியைக் கதியென சரணடையும் புத்தியை பெற வேண்டும் என்றான். Murugan உம் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார். அதற்குப் பிறகு தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மறதியை உண்டாக்கினார். சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடமிருந்து தப்ப முயன்றான். முருகப்பெருமான் தன் தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார். வேல் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளக்கப்பட்டு ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய Murugan தனது வாகனமாகவும் கொடிச்சின்னமாகவும் ஆக்கினார். சூரன் மாமரமான இடம் மாம்பாடு எனப்படுகிறது. இன்று இங்கு மாமரம் தழைப்பதில்லை. சூரசம்ஹாரம் முடிந்தபின் Murugan சிவபூஜை செய்ய கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில்தான் திருச்செந்தூர் கோவில். இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில் Murugan பூஜை செய்த சிவலிங்கத்தை காணலாம். தேவர்களுக்கு Murugan செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன் மகள் தெய்வானையை Murugan உக்கு மணமுடித்து வைத்தான். தன்னுடைய பக்தர்களால் பல கோயில்களை பெற்று அந்த கோயில்களிலிருந்து தன் மக்களுக்கு அருள்பாலிக்கிறார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.